ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
எப்படி என்றால் சிவபெருமான் புறத்தை வரத்தை மறந்து விட்டு இப்பொழுது நான் சாகர தருவாயில் இருக்கிறேன். அதனால இன்னும் ஒன்னாலப்பட்ட கோபாலக்கண்ணு அழைக்க கோபாலக்கண்ணு சபைக்கு தர்பா.
கோவிந்தன் கோவிந்தா கிருஷ்ண மாயவ அந்த கோபால கண்ணன் நானே கிருஷ்ண மாயவ
அடுத்து பிரகாஷ்.
இந்த கோபிகிரி மல்லையா கிருஷ்ண மாயவ நானே கொடையாய் விடித்த நானா கிருஷ்ண மாயவ
கோமாளி பத்து ரூபா பத்து ரூபா.
பசுநலநாம கிருஷ்ண மாயவ நானே பதைக்க உயிர் பார்த்த கிருஷ்ண மாயவ இந்த துணி நரசிம்ம கிருஷ்ண மாயவ நானே இரணியனை துடைத்த நானா கிருஷ்ண மாயவ
நீ எத்தனை கிலோ? நூற்றம்பது கிலோ இருப்பியா? நான் ஒரு இரநூத்தி எழுபது கிலோ இருப்பேன்.
இந்த ஐயர கோபிகல கிருஷ்ண மாயவ நானே அவமானம் செய்த நானா கிருஷ்ண மாயவ
அறுபது கிலோ.
ஆழ்வாரே மனம் பாரு.
எத்தனை ஆச்சு அவருக்கு எத்தலாம் அப்படிதான்.
தேவர் மூவர் யாவரும் போற்றிடும் கிருஷ்ண கண்ணனானே மணி வண்ண கண்ணனானே.
என்ன சித்தரவத்தில் என்று துதிக்கிற சின்ன கண்ணனானே.
போதுங்க, பத்து ரூபா வச்சு. யாருக்கா? ஆறுக்கு கொடுக்குறேன். அங்கே கூட என்கிட்ட கொண்டா கொடுக்குறேன்.
ஏன் நீ குத்த மாட்டியா?
ம், இவ்வளோ போராடுற ஒரு பத்து. இது நானே குத்திக்கிறேன் போ, நான் குத்திக்கிறேன் போ. சண்டைக்குன்னே வந்தையா நீ தூக்கத்தில் அப்புறம் நினைக்கிறேன். அக்கா நீ நேரம் சரியில்லை எனக்கு, நான் குத்திக்கிறேன் போ.
சரி பரவாயில்ல கொண்டா எல்லாம்.
போ, அப்படியே கொடுக்காத போயிருவேன். என்னடா ரோதனையா போச்சு. குத்தி போறேன் போ. அம்மா தூக்கத்தில் வந்து இருக்க மாட்டேன். ஆ கோவிந்த கோவிந்த கிருஷ்ண மாயவன் கோபால கண்ணனவன் கிருஷ்ண மாயவன்.
ஆப்படை ஆப்படை, அருமை அருமை
எப்படிங்க
ஆப்படே ஆப்படே
அப்பா.
அந்த அக்கா ரெண்டாயிரம் டைம் இந்த ரோட்டை கிராஸ் பண்ணுது.
அப்படி.
பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். விடிய காலம் வண்டி வேஷமெல்லாம் காய்ச்சி குத்துறாங்க. கையெடுக்க நான் குத்துக்கிறேன். பரவாயில்ல. எப்படி ஏமாத்தாலும் எப்படி கோகுலி சைடிஷுக்கு சம்பாரிச்சுக்கிட்டான். ஆமா ஆமா சொல்லுங்க, வராது பேசாதான் காசு அப்படியுமே தர மாட்டாங்க.
நண்பா சரி சரி சரி, பொறுமையப்பா. நான் சாமிகள் அல்லவா?
எங்க
நான் சாமிகள் அல்லவா?
ஏன் சாமி உனக்கு என்ன சம்பளம் கட்டுப்படி ஆகலையா?
ஏப்பா
ஏன் சென்ட்ரிங்காலி விட்டுட்டு பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கே வந்த? ஏன் அப்படி பெயிண்ட் போல தலையை விட்டுட்ட?
அப்படி அல்லப்பா, இது ஒரு அவதாரம், என்னுடைய அவதாரம்.
இது சீமனு போட்டு கழுவுங்க போயிடும்.
ஆமா. அப்படியா? இருந்த போதிலும் சாந்தகி சாந்தகி
ஆமாங்க பாத்தியா சொல்லி காட்டுற அத்தான் உன் பக்கத்தால சோறு. அவன் பணத்தை மட்டும் காட்டுங்க, அவனே வந்துடுவான். நீ அவசரப்பட வேண்டாம்.
என் ஆழ்வாரே.
இதுக்கு தாங்க உன் பக்கத்தால உட்காந்து சோத்த திங்க கூடாதுங்கிறது.
ஏப்பா
இத்தனை பேர்த்து முன்னால பாத்தியா சாத்த நான் கல்யாணம் கேட்கறேன் நீ.
அது இல்லப்பா, சாந்தகி.
நான் சாத்தத்தாங்க நக்கணும்.
ஐயோ கடவுளே, ஆழ்வாரே,
சாந்தகி சாணி
என் கெருடால் வாகனமே.
நாத்தாஞ்சாமி செட்டுக்கே கெழுட்டாளுவார்.
அப்படியா தம்பி? எல்லாத்த மாதிரி என்ன சர்வசாதாரணமா நினைச்சுக்காத.
ஏன் சாமி மறந்து போயிருவியா?
அப்படியா?
ம்,
எல்லாத்துக்கிட்டையும் பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத.
ஏன் என்ன பண்ணுவ?
நான் எல்லாம்
கேட்கறா
டேய், அதாவது நான் எல்லாத்து மாதிரியும் நேரா பண்றவன் கிடையாது, தலைகீழா.
அட நீ தலைகீழ சாட்சி வச்சு பண்றவன்.
ஏய், அது இல்லப்பா. அதாவது நான் ஒருத்தனை பார்த்து முறைச்சனா அவன் மெம்மேலு மெம்மேலு நன்றாக இருப்பான்.
ஆ ஆ
அதே ஒருத்தனை பார்த்து நான் சிரிச்சு விட்டேன்னு வச்சுக்க, அதோட சர்வ நாசமாயி போயிடுவேன்.
முறைச்சா சிரிச்சா சம்பளத்தை வாங்கி டெம்போல போகும்போது நான் வண்டி ஓட்டிட்டு போவேங்க.
நல்லா இருப்ப, நாசமாயிருவ.
அந்த நம்ம நெறிஞ்சு பார்த்துக்குதே அவத்த கால அவத்த கால மெயின் ரோடு இப்படி கட்டா வருமே, ஆ அந்த பேராட்சியிலேருந்து இந்த பக்கம் அங்க போகும்போது என்னை பார்த்து சிரிச்சு போடுங்க.
ஆமா ஆமா ஆ ஆமா ஆ அப்படியே செட்டோட கொண்டு போய் கொட்டி விட்டு.
செட்டோட கொண்டு போய் ஆத்துல தள்ளி போட்டு நான் பாட்டில் போயிடுறேன்.
ஏன் நீயும் சேர்ந்தானே விழுவ?
டிரைவர்லாம் நெக்கு புண்டு தெரிஞ்சுங்க, நான் டோரை திறந்து விட்டு எட்டி குச்சி போடுவேன்.
எப்ப கொட்டலான்னு தான் பாத்துக்கிட்டு இருக்கிற.
என்னைக்குமே பாரு வண்டி ஓட்டினா ரைட் சைடில் அடிப்படாது, லெஃப்ட் சைடு தான்.
ஆ ஆ சரி, லெஃப்ட் சைடா விட்டு தள்ளி விடு.
யாரு என்ன நினைக்கிற நீ?
ஆனா நீ கொட்டுறியோ இல்லையோ, ஒரு நாளைக்கு ஒட்டிக்காரன் கொட்டுறான்.
கொட்டிக்கிட்டு தான் விடிய விடிய.
ஏய், இப்ப நான் உன்னை பார்த்து சிரிக்கவா இல்ல முறைக்கவா?
நான் டெம்போல போகும்போது தூங்கவா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்தவா?
இல்ல வேணாம் வேணாம்.
வேண்டவே வேண்டாம்.
அப்ப மூடிக்கிட்டு வந்ததை பேசிக்க.
நந்தா, இருந்த போதிலும் நான் வரும் தருவாயில் என்னை யார் என்று அறிந்தாயா என்ன?
ஆ ஆ நாளைக்கு கூட கூத்தாடிப்பலாம், அந்த காசு வாங்கிக்கலாம். எல்லாம் பள்ளி ஆ எல்லாம் பள்ளிக்கூடம் போகிற ஏதோ நாலஞ்சு பிச்சை எடுத்து வாங்கிட்டு இருந்த பேச கேட்காத எல்லாம் மாறுறது அறிவு இல்லாத இப்படி பண்ணிட்டு தெரியுது.
அஸ்வின்,
அவனுக்கு பத்து ரூபா கொடுத்தா கம்முன்னு இருப்பான்.
நீ மூடிக்கிட்டு கம்மனு ஒன்று கேட்கணும். பத்து ரூபாய்க்கு தானே படாத பாடு, பத்து பிச்சா காசுக்கு மதிக்க மாட்டேங்கிறேன்.
சரி பரவாயில்ல விட பேசிக்கலாம். நந்தா,
லாப்பி
ஏன்டா எடுக்கிறதே பிச்சை, அதுலன்றா இது சண்டை. எடுக்கிறதே பிச்சை, அதுல சண்டை போடுற நீ.
அது அப்படித்தான். ஆ சொல்லுங்க.
நண்பா,
கமெண்ட் ஆ என்ன அம்மா காசை வேணா வாங்கிக்க, ஏன் இப்படி சித்திரா பண்றாங்க?
இருந்த போதிலும் என்னை யார் என்று உரைந்தாய்?
ஆ வேணாம் காசை வாங்கிட்டு போயிடுவாங்க. காசை கொடுத்துட்டு ஏன்டா கொடுத்துன்னு சண்டைக்கு போறாங்க.
ஏன்டா கொடுத்துன்னு சண்டைக்கு வராங்களா?
ஆ
ஏய், ஏன்டா அப்படி
இருபது ரூபா கொடுத்தாங்க, ஒரு பத்து ரூபா கொடுத்துருக்கணும்ல.
வாடா பின்னாடி வாங்கிக்குவ. ஏய், இருந்த போதிலும் நான் வரும் தருவாயில் என்னை யார் என்று புரிந்தாய்?
ஆ ஆ ஏங்க உனக்கே தெரியாதா இது யாரு தெரியும்?
சொன்னால் சொன்னால் விட்டால் கற்றவனுக்கு தெரியும்.
சொட்டு போட்டாலும் வராது. கிளையோட பெருமை கல்வி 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 நாணம்.
ஏன் அரியாக்குள்ள கிடைக்கல? அப்படி திருத்தமா பேசணும்.
ஆ
அது மட்டுமல்ல, அதாவது சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் ஐயங்காட்டூர் ஸ்ரீ கலைமகள் கவிஷ் நாடக சபா இன்னும் கோவிந்தராஜ் கோமாளி வாத்தியார் சார்பாகவும் இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் என் மொத்தான முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ சேலம் மாவட்டம் வட்டம் ஆ ஆ
அண்டா இருந்த போதிலும் நாட்டுக்கு நாடு அருமை பெருமை சிறந்தா அழகு திரு பொன்னாட்டின் பெயர் என்ன?
மகாநாடு அழகு பொன்னாடு நீ ஈரோடு மாவட்டம். ஆமாங்க, மேட்டூர் வட்டம் சேர்ந்த
மேட்டூர் வட்டம் சேர்ந்த கோவில் கரடு என்றால் நமக்கு ஒரு சொந்தமான தாய் திறந்த வச்ச நாடாகும்.
ஆ
இந்த மச்சி நாட்டில எதற்காக இந்த அரங்கேற்றங்கள்
சத்திமாரியம்மன் கோயில். அப்படி இந்த வழியா தான் வந்தோம், இங்கே தான் சம்பளம் வாங்கணும், இதுதான் கோயில். அப்படி பேசிக்கிட்டு அப்படி நடந்துப்போம்.
நடந்துக்கணும்? எதுக்குடா கூத்து விட்டாங்க?
தெரியாது எதுக்குடா வெளியே வந்த
அதாவது ஸ்ரீ சக்தி மாரியம்மன் பண்டிகை முன்னிட்டு
தெரிஞ்சுக்கிட்டு என்ன மாதிரி கேக்குற?
என்னடா சொன்னாலும் திட்டுற சொல்லலாம் திட்டுறா. அதாவது பண்டிகை முன்னிட்டு சக்தி மாரியம்மன் பண்டிகை முன்னிட்டு நமக்கு ஓரிரு சதுர நாட்டி வச்சிருக்காங்க ஊர் பொதுமக்கள்.
ஆமா, எப்படி
அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? அது மட்டுமல்ல, எனக்காக நான் வேடமிட்டு வெளியே வந்த உடனே எனக்கு பத்து இருபது ஐம்பது என்று வாரி வழங்கிய இந்த நல்ல உள்ளங்கள் எப்படி இருக்க வேண்டும்? என்னடா
நாம பொழைக்கிற மாதிரி எனக்கு என்னமோ தெரியல.
அதாவது அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? எந்த முகம் போனால் தங்க முகமாக இருந்து கூட்டம் குலையாமல் கொண்ட முகம் வாடாமல் ஆண் பிள்ளை போன பக்கம் அரசு பட்டாண்டு பெண் பிள்ளை போன பக்கம் பெத்து பெருகி வாழையடி வாழையடியாக வம்சம் வளர வேண்டும் என்று இந்த சக்தி மாரியம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
வாடாமல் ஆடி
ராமோஜயம். டே தம்பி, ஏன்டா இப்படி எல்லாம் தூங்குறாங்க? ஏன் இப்படி தூங்குறாங்க எல்லாரும்?
ஐயோ, இங்க சக்தி மாரியம்மனுக்கு வேணுதல் வச்சிருக்கிறாங்க.
சக்தி மாரியம்மனுக்கு என்னடா வேண்டுதல் வச்சிருக்கிறாங்க?
நம்ம சங்கீர்ல தான் இருக்கிறோம். சரி, கலைமகள் கவிச்சு நாடக சபா கோவிந்தராஜ் கோமாளி செட்டு வந்து ஆடிச்சுன்னா அவங்க மா மயான கொள்ளை நாடகம் வச்சிருப்பாங்க.
ஆடிச்சுனா
நாம வந்து விடிய விடிய மயான கொள்ளை நாடகம் ஆடிட்டு இருக்கிறோம். அவங்க விடிய விடிய சோத்த காட்டிட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க.
இப்ப வேண்டுதல் நிறைவேறிக்கிட்டு இருக்குதா?
ஐயோ, என்னன்னு நினைக்கிற?
சரி, இந்த முழிச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாம்
அடுத்த வருஷம் எடுத்துக்குவாங்க,
இப்ப அப்ப படுத்துருங்க, எந்திரிச்சுக்குவாங்க.
எந்திரிச்சுக்குவாங்க.
அடே, இதுதான் வேண்டுதல், அருமையான வேண்டுதல்ரா.
ஆமா, நல்ல வேலை புருதி கடை போகலன்னா மயிறு கியிரெல்லாம் மண் அடிச்சுட்டு போயிருப்பாங்க.
இருந்த போதிலும் நாட்டுக்கு நாடே மகா நாடு.
ஆ மகாநாடு.
அது மட்டுமல்ல, இந்த அரங்கேற்ற செய்தல நாடகம் என்ன?
ஏக்கா அக்கா ஒரு பத்து ரூபா காசு கொடுங்க, போய் டீ தான் கூட தாண்டாங்க.
அரங்கேற்ற செய்தல நாடகம் என்னப்பா?
என்னங்க?
அதாவது சிவபுராணம்.
ஆ அடட
சிவபுராணத்தில் ஒரு பாகமாக வழங்கப்பட்ட அதாவது மாசான தாய் மயான கொள்ளை அல்லது
ஆ கொள்ளை. ஆ வல்லரக்கன் வதை.
வல்லரக்கன் சண்டை. ஆமா, வதை. இந்த நாடகத்தில்
இந்த பெரியாண்டவர் பெரியாண்டி சமன் பிறப்பு தூர்வாசன் கருவ பக்கம், அதில் முதல் பாகம்.
ஆமா முதல் பாகம், இது இரண்டாவது பாகம்.
ஆமா, இரண்டாவது பாகம் இந்த மாசாணி அம்மா மயானத்துக்கு போறது.
ஆமா, போறது.
ஆ
இந்த நாடகத்தில் சாந்த சொரூபியாக நான் வந்துள்ளேனே, நான் யார், எமது பெயர் என்ன, என்னுடைய நாட்டகரம் என்ன, என்னை கொண்டு என்ன நடக்க போகிறது?
ஆ ஆ யார் உன்னை கொண்டு விட்டா போலீஸ் நடக்க போகும். யாரு உள்ள கொண்டு.
போலீஸே நடக்கும். வாடா சொல்றேன்.